Hi friends, welcome to Selvi Mano's Lifestyle. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஒரே மாதிரி முட்டை சாதம் செய்யாமல் இந்த மாதிரி பச்சை முட்டை சாதம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோ முதல்ல பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோ போட்டால் நீங்கள் உடனே உடனே பார்க்க முடியும். வாங்க இந்த டேஸ்டியான முட்டை சாதம் எப்படி செய்கிறதுன்ட்டு பார்க்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மிக்சர் ஜார் எடுத்துகிட்டு ஈரம் இல்லாமல் ஒரு 10 சின்ன வெங்காயத்தை வந்துட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் காரத்துக்காக வந்துட்டு ஒரு 2 பச்சை மிளகாயை வந்துட்டு சேர்த்துக்கலாம். இது நாட்டு மிளகான்றதுனால 2 எடுத்திருக்கேன். சாதாரண மிளகாயாக இருந்தால் நீங்கள் ஒரு 3 மிளகாய் எடுத்துக்கோங்க. இதில் வேறு எதுவுமே நம்ம காரத்துக்காக சேர்க்க போகிறதில்ல. அதுக்கப்புறம் ஒரு கை நிறைய தாராளமாக வந்துட்டு கொத்தமல்லியை சேர்த்துக்கலாம். நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும் நம்ம நிறைய கொத்தமல்லி சேர்த்து செய்யும்போது. இதில் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சின்ன ஜீரகம் வந்துட்டு சேர்த்துக்கலாம், நல்லா வாசத்துக்காக. இப்போ இந்த மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை தண்ணி சேர்க்காம ரொம்ப வந்துட்டு பேஸ்ட்டாக அரைக்காமல் கொர கொரன்னு வந்துட்டு அரைச்சிட்டு எடுத்துடலாம். அந்த கொத்தமல்லியில் லேசாக ஈரம் இருக்குள்ள அதுலேயே வந்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்துட்டு கரெக்டாக இருக்குது. இந்த அளவுக்கு திப்பி திப்பியாக இருந்தாலே போதும். சாப்பாட்டில் வந்துட்டு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இப்போ இதை வந்துட்டு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு வாணல் வச்சுட்டு தாளிக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். நீங்கள் விருப்பம் போல் எந்த எண்ணெய் வேணாலும் விட்டுக்கோங்க. நான் சாப்பாட்லேயே கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து தான் வடிச்சிருக்கேன், அதனால் கம்மியாக ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு பெரிய ஜீரகம் சேர்த்துக்கலாம். கடுகு வேணும்னா நீங்கள் அதையும் சேர்த்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த டைமில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த விழுதை வந்துட்டு சேர்த்துக்கலாம். முதல்லயே போட்டோம்னா அந்த ஸ்மெல் வந்துட்டு போயிடும், ரொம்ப நல்லாயிருக்கும். இது அப்படியே ஒரு 2 நிமிஷம் வந்துட்டு கிண்டி கொடுங்க. லேசாக அப்படியே பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம வந்துட்டு வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி இந்த பேஸ்ட்லேயே வந்துட்டு வெங்காயம் வந்துட்டு சேர்த்துருக்குறோம். அதனால் பெரிய வெங்காயம் வந்துட்டு சின்னதாக ஒன்றே ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை வந்துட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். மசாலா நல்லா வந்துட்டு பிரிஞ்சிடுச்சு. இப்போ வெட்டி வச்சுருந்தா வெங்காயத்தை வந்துட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். எல்லாமே வந்துட்டு ரொம்ப அப்படியே வதங்கணும்னு இல்லை, கொஞ்சம் ஒரு 80% குக்காகி இருந்துச்சுன்னா வெங்காயம் வந்துட்டு முட்டை சாதத்தோடு சாப்பிடும்போது நல்லா க்ரன்ச்சியாக சூப்பராக இருக்கும். அதனால் லேசாக வந்துட்டு கிண்டி கொடுங்க. இந்த டைமில் வந்துட்டு கொஞ்சமாக வந்துட்டு கருவேப்பிலை வந்துட்டு போட்டுக்கலாம். இப்போ இதையும் வந்துட்டு நல்லா கிண்டி கொடுத்துருங்க. வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ 2 முட்டையை வந்துட்டு உடச்சி ஊற்றிக்கலாம். நான் ஒரு ஆள் சாப்பிட்ற அளவுக்கு எடுத்துருக்கிறதுனால 2 முட்டை ஊற்றிருக்கேன். முட்டை ஃப்ளேவர் அதிகமாக பிடிக்கின்றவங்க நீங்கள் 3 முட்டை கூட ஊற்றிக்கங்க, உங்கள் விருப்பம் தான். இப்போ இது எல்லாத்தையும் வந்துட்டு நல்லா ஒன்று சேர வந்துட்டு கிண்டி கொடுங்க. முட்டை வந்துட்டு பெருசு பெருசாக இருக்க வேணாம், நல்லா பொடி பொடியாக இருந்துச்சுன்னா குழந்தைங்க சாப்பிடும்போது அங்கங்கே தெரியாமல் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த டைமில் வந்துட்டு ஒரு கப் அளவுக்கு கேப்சிகத்தை வந்து வெட்டி வச்சுருக்கேன். க்ரீன் கேப்சிகம் ஆப்ஷனல் தான், விருப்பப்பட்டால் நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டால் ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், சாப்பிடும்போதும் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இதையும் போட்டுட்டு அந்த முட்டையோடு சேர்த்து வதக்குனிங்கன்னா வேகிறதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இந்த டைமில் வந்துட்டு ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் மட்டும் சேர்த்துக்கலாம். இதில் வந்துட்டு மிளகாத்தூள், கரம் மசாலா எதுவுமே சேர்க்க தேவையில்ல. அந்த பச்சை மிளகாயோட காரத்துலேயே வந்துட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த டைமில் ஒரு ஆள் அளவுக்கு சாப்பாடு வடித்து ஆற வச்சுருந்தேன், அதையும் வந்துட்டு உள்ளே சேர்த்து எல்லாத்தையும் ஒன்று சேர வந்துட்டு கிளறி கொடுத்துர்லாம். நான் சாப்பாடு வடிக்கும் போதே கொஞ்சமாக உப்பு சேர்த்து தான் வடிச்சிருந்தேன். அப்புறம் மசாலா அரைக்கும் போது லேசாக வந்து உப்பு போட்டிருந்தேன். இப்போ எல்லாத்தையும் கிண்டி கொடுத்துட்டு கடைசியாக வந்துட்டு உப்பு பார்த்துட்டு வேணும்னா நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க, இல்லை கரெக்டாக இருந்துச்சுன்னா விட்டுருங்க.
பாருங்கள், எனக்கு வந்துட்டு கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. அதனால் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு உப்பு போட்டிருக்கேன். இது எல்லாத்தையும் ஒன்று சேர கிளறி கொடுத்தோன்னா சாப்பாடு ரெடி ஆகிடும். சாப்பாடு மட்டும் ரெடியாக இருந்துச்சுன்னா இது செய்கிறதுக்கு ஒரு 5 நிமிஷம் கூட ஆகாது. செய்யும் போதே நல்லா வாசமாக இருந்துச்சு, நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நல்லா கிளறி கொடுத்துட்டு ஒரு கை நிறைய கொத்தமல்லியை வெட்டி உள்ளே சேர்த்துட்டு நம்ம வந்து கிண்டி கொடுத்து இறக்கிடலாம். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ரைஸ் வந்து ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ஒரே கலரில் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி க்ரீன் கலரில் கொடுக்கும்போது நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாகவும் இருக்கும், கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்குமே முட்டை சாதம் வந்து ரொம்ப ஃபேவரெட்டு. அதில் இந்த மாதிரி ஒரு தடவை பச்சை முட்டை சாதம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். திரும்ப திரும்ப செய்வீங்க. இதே அளவில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.